Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். துத்திக்கீரையில் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது பார்த்திங்கனாக்கா மூல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாங்க. மூலம் வந்தால் தான் சாப்பிடணும்னு கிடையாதுங்க. மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். இப்போ மோஷன் ப்ராப்ளம் நம்ம சரி பண்ணிட்டாவே நம்மளுக்கு மூல பிரச்சனை இருக்காதுங்க. ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுறவங்க, டிரைவர், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா அடிக்கடி இந்த மூல பிரச்சனை இருக்குங்க. அவங்களாம் மாதத்தில் 2 டைம் இந்த துத்திக்கீரை கூட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டாவே போதுங்க, உடம்பு நல்லா கூலிங் ஆகிடும். அதே மாதிரி இது ரத்தத்தையும் நல்லா சுத்தப்படுத்துதுங்க. நம்மளுக்கு ப்ரெஷ் பண்ணும் போதெல்லாம் ஒரு சிலருக்குலாம் ப்ளட்டெல்லாம் கசியும், ஏதாவது கடிக்கும் போதெல்லாம். அவங்கெல்லாம் இந்த துத்திக்கீரையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வாய் கொப்பளிக்கலாங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு வெள்ளைப்படுற பிரச்சனை இருக்கும், அவங்களுமே இந்த கீரையை வந்து அடிக்கடி சமைச்சு சாப்பிட்லாங்க. ரத்தத்தையும் நல்லாவே சுத்தப்படுத்துதுங்க இந்த துத்திக்கீரை. இது வந்து ரோட் சைடில் வந்து எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தாங்க. இதில் வந்து நல்லா இளங்கீரையாக பார்த்து எடுத்துக்கலாம். மஞ்சள் கலரில் பூ பூக்கும் அந்த செடியில். அதுக்கு வந்து துவரம் பருப்பு பாசி பருப்பு சேர்த்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணியிருக்கிற சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், ஒரு 2-3 பல் பூண்டு மட்டும் நல்லா ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த கீரையை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றத விட அப்படியே மென்று தாங்க சாப்பிட சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே அப்படி சாப்பிட முடியாதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதுவே கூட்டாக செஞ்சு கொடுத்தோம்னாக்கா சாதத்தோடு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கவும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிற துத்திக்கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கீரையை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதில் பொரியல் செஞ்சால் கூட அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி பருப்போடு சேர்த்து நம்ம சமைச்சிட்டோம்னா நம்ம மித்த கீரையெல்லாம் சமைச்சா என்ன டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ அந்த கீரை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடிக்கடி வந்து வாயில் ஸ்மெல் வருது அப்படி இல்லைனாக்கா நம்மளுக்கு எதை கடித்தாலும் ப்ளட்டு வந்துகிட்டே இருக்குது, ப்ரெஷ் பண்ணும் போதும் வந்துகிட்டே இருக்குனாக்கா ரெகுலராகவே நீங்கள் அந்த கீரையை ஒரு 2-3 இலையை மட்டும் பறித்து நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு வரலாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ரெமடிங்க இந்த துத்தி கீரை. இப்போ 2-3 நிமிஷம் நல்லா கீரையை வதக்கின பிறகு வேக வச்சு எடுத்துருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்க்க போகிறோம். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி. இப்போ தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணால் போதுங்க.
நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த கீரையுடைய வாசனையே சுத்தமாக தெரியாதுங்க. நம்ம மித்த கீரைலாம் சமைச்சா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த கீரை கூட்டு. நாமளே சொன்னாதாங்க இது துத்தி கீரைன்னு தெரியும். நம்ம இதில் வந்து வேறு என்ன நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தாலும் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மாதத்தில் 2 டைம் இந்த கீரையை சேர்த்துக்கிட்டாவே போதுங்க. உடம்பு வந்து ரொம்ப கூலிங் ஆகிடும். ஹீட்டை வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி மோஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. கடைசியாக கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து பரிமாறிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கீரை கூட்டு, துத்தி இலையில் கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.